நேற்று ஈவினிங் ரோமியோ படத்துக்கு போயிருந்தோம். நாலு மணி ஷோ போயிருந்தோம். நாலு மணிக்கே எப்படி வெயில் அடிக்குது பாருங்கள். படம் இன்னும் ஸ்டார்ட் பண்ணல, சீக்கிரமாகவே வந்துட்டோம். தேட்டர் நல்லா லைட் செட்டிங்கோட சூப்பராக இருந்தது, பார்க்குறதுக்கே அழகாக இருந்தது. இன்டர்வலுக்கு ஸ்நாக்ஸ் வாங்கலான்னு வந்தோம். பார்த்தா இவ்வளோ லைன் நிற்கிது. சரி எல்லாரும் போட்டோம், அப்புறம் பொறுமையாக வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் ஓரமாக நின்றுட்டு இருந்தோம். ஒரு ஃபைவ் ஃபைவ் தேர்ட்டி இருக்கும் பாருங்கள். ஆனால் எப்படி வெயில் அடிக்குதுன்னு வீடியோ எடுக்கிறேன். என் பையனை ஃபேஸை காட்டுடான்னு எவ்வளோ கூப்பிட்டு பார்க்குறேன், இப்படி திரும்பி கூட பார்க்க மாட்றான். அவன் மூஞ்சே காட்டவே மாட்டேங்கிறான். அவன் பாட்டுக்கு எங்கேயோ பார்த்துட்டு ஆடிக்கிட்டு அந்த மாதிரி இருந்தான். அவனுக்கு இந்த ஃபோட்டோ எடுக்கிறது வீடியோ எடுக்கிறதுலாம் பிடிக்காது. நான் எப்போ ஃபோட்டோ எடுத்தாலுமே அவன்கிட்ட கெஞ்சி அவனை நிற்க வச்சு எடுக்கிறதுக்குள்ளே போதும் போதும்னு ஆகிடும். அது பாருங்கள், அவன் பாட்டுக்கு போயிட்டே இருக்கான். அதுக்கப்புறம் மேலே பார்த்துட்டு, அம்மா மேலே பாரும்மா நம்ம தெரியிறோம் அப்படின்னு சொன்னான். மேலே சீலிங்கில் அப்படியே தெரிஞ்சோம். சரின்ட்டு அதை அப்படியே வீடியோ எடுத்தேன். அவனை எப்படியோ சமாளித்து ஒரு வழியாக அவன் கூட வீடியோ எடுக்கலான்னு பார்த்தா ஒரே வெயில். அதனால் வேறு சைடு போயிட்டு அவனை வச்சு ஒரே ஒரு வீடியோ மட்டும் கெஞ்சி அவன்கிட்ட இருந்து எடுத்தேன். அம்மா நான் கராத்தே பண்ணுறேன், என்னை வீடியோ எடுமான்னு சொன்னான். சரின்ட்டு வீடியோ எடுத்தேன். நானும் அவன் சீரியஸாக தான் பண்ண போகிறானோன்னு சொல்லிட்டு வீடியோ எடுத்தேன். பார்த்தா ஒரு ஒரு சைடு திரும்பும் போதும் அப்படியே யாரையாவது பார்த்துட்டு அப்படியே நின்றுடுறான். அதுக்கப்புறம் கடைசியாக அந்த ஸ்க்ரீனை பார்த்துட்டு அப்படியே வேடிக்கை பார்த்துட்டே நின்றுட்டான். சரின்ட்டு நான் அதோட ஆஃப் பண்ணிவிட்டு ஸ்நாக்ஸ் வாங்க போயிட்டோம். Popcorn, ice cream, cool drinks, milk shake, அதுக்கப்புறம் சாண்ட்விச் எல்லாம் வாங்கிட்டு வந்து படம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் வீட்டுக்கு கிளம்பிட்டோம்.